திட்டக்குடி அடுத்த வேப்பூர் அருகே கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட குடும்ப பிரச்சினை காரணமாக மனைவி தனது இரண்டு குழந்தைகளுடன் கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டார். வேப்பூர் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்த மாளிகைமேடு கிராமத்தை சேர்ந்த அன்பழகன், இவருக்கும் நித்யாவுக்கும் 6 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்று அனிஷ் 5 வயது, கோபிகா 2 வயது, ஒரு மகன், ஒரு மகள் உள்ளனர். இந்த நிலையில் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக சண்டை இருந்து வந்தது. இந்த நிலையில் ஊரில் உள்ள அரசு பொது கிணற்றில் நித்யா, அவரது குழந்தைகள் அனிஷ், கோபிகா ஆகிய மூன்று பேரும் தண்ணீரில் குதித்து தற்கொலை செய்து கொண்டனர். இறந்தவர்களின் பிரேதத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு முண்டியம்பாக்கம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கணவர் அன்பழகனை விசாரணைக்காக வேப்பூர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். குறித்து வேப்பூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.